ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் வந்து பூனம் சாரீஸு, marblepoonam எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு செட்டில் வந்து மூணு சேரீ கலந்து கட்டி வச்சுருக்காங்க. இந்த பேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று marblepoonam இருக்குது, ஒன்று softpoonam, ஒன்று கூல் பூனம் கலந்து வச்சுருக்காங்க. கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா செலக்ட் பண்ணி அழகாக கட்டி வச்சுருக்காங்க. ஒரு லைட் கலரு, ரெண்டு டார்க் கலரு, நல்லா அழகழகாக மூணுமே மூணு கலரில் நல்லா பிரித்து கட்டி வச்சுருக்காங்க. அறநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு உங்களுக்கு மூணு சேரீ இந்த கட்டு வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம மூணு சேரீ கலெக்ஷன் வந்து நம்ம ஆஃபரில் பார்த்துருப்போம். இப்போ பார்க்குறது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா புது கலெக்ஷன் அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே அப்படியே மூணு சேரீ கட்டுக்கட்டாக தனியாக இருக்குது. இந்த கட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணுமே நல்லா டிஃப்ரெண்ட் கலராக கொடுத்துருக்காங்க. டிசைனும் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிங்க்கு, லைட் க்ரீன், உங்களுக்கு டார்க்கு பிங்க்கில் ப்ரௌன் கலர் ஷேடில் அழகாக கொடுத்துருக்காங்க. அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் வந்து இந்த கட்டுக்கட்டு அப்படியே இருக்குது. நீங்கள் ரேட்டு கூட பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரேட் கார்ட்லேயே ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலரு, ஒரு லைட் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க, லைட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் க்ரீனு, ப்ளூ, பிங்க்கு கலந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரெண்டு ரேட்லேயும் கலந்து தான் கொடுத்துருக்காங்க.
ப்ளூ ஆரஞ்சு ஒயிட் பேக்ரவுண்டில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக இருக்குது. ஒவ்வொரு கட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைனும், பெரிய ஃப்ளோரல் டிசைன் ஒன்று, குட்டி ஃப்ளோரல் டிசைன் ஒன்று, டிஃப்ரெண்ட்டாக ஒரு சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட் கலர் அழகாக கொடுத்துருக்காங்க. மூணுமே அவங்க ஒவ்வொரு கட்டும் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அந்த கலரை பிரித்து அந்த டிசைன் எல்லாமே பிரித்து பிரித்து தான் கட்டு கட்டாக போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே கூட எடுத்துக்கலாம். அந்த கலர் எல்லாமே நம்மளுக்கு பிடிச்ச கலராக தான் கொடுத்துருக்காங்க. இந்த கட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் சேரீ, அந்த ஒயிட் கலர் சேரீயை marblepoonam கொடுத்துருக்காங்க. பிங்க் வந்து கூல் பூனம் கொடுத்துருக்காங்க. இந்த தொட்டியில் உள்ள கலெக்ஷன் வந்து one plus one combo offer நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சில் கொடுத்துருக்காங்க. ஒரு சேரீ எடுத்தால் ஒரு சேரீ ஃப்ரீ. இந்த க்ரீன் கலரில் நல்ல ஒரு காட்டன் அழகாக இருந்தது. இந்த பார்டரில் வந்து ஜரி டிசைன் மாதிரி லைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க டிஸ்கவுண்ட் போக. இந்த ஒயிட் கலர் வந்து கேரளா சேரீ இரநூத்தி இருபது இந்த சேரீ ரேட்டு டிஸ்கவுண்ட் போக. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கலெக்ஷனில் போட்டு வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ ஆஃபரை நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலரில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சில் one plus one combo offer. இது வந்து பிராசோ காட்டனு. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பிராசோ காட்டன் சேரீ. இதுதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ வந்து எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு one plus one combo offer. இந்த லைட் ஐவரில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. பார்டர் வந்து சேட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு one plus one combo offer. இந்த ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தான் ஆஃபர் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆடி ஆஃபர் வந்து ஒரு வாரத்தில் முடிய போகுது. நீங்கள் இந்த புது கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாட்டர்டே சண்டேல ஃபுல்லாகவே பர்ச்சேஸ் பண்ணிடுங்க.